ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த மாதிரி பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு தங்கச்சி பையனுக்கு மொட்டை அடிக்கலான்ட்டு போயிருந்தோம். மொட்டை அடிக்கலான்னு போயிட்டு அப்படியே சுற்றி பார்க்கலான்ட்டு போகிற போது தண்ணி குடிக்கலான்ட்டு போனோம். அப்போ குரங்கு தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே தெப்ப குளத்தை பார்க்கலான்ட்டு போனோம். அப்படியே தெப்ப குளத்துல பார்த்தா நிறைய மீன்கள் நிறையா இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் பொறிகளும் போட்டாங்க, மீனுக்கு பொறி போட்டிருந்தாங்க. அப்படியே சரி இன்னொரு சைடு வந்து பார்க்கலான்ட்டு இந்த பக்கம் வரையில் பார்த்தா காட்டு பன்னி நின்றுருந்துச்சு. அப்படியே காட்டு பன்னி பார்த்துட்டு அப்படியே தெப்ப குளத்துல மீன் நிறைய பார்த்தோம். பெருசு பெருசாக இருந்துச்சு. நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள், நீங்களும் பாருங்கள். அப்புறம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே கீழே போனோம். கீழே போனால் அந்த ரோடு காட்டு ஓரத்தில் இந்த மேலேருந்து மழை பெஞ்சு தண்ணி வர தண்ணி நிறையா வந்துட்டுருந்துச்சு. வந்துட்டு இருந்து அப்படியே தண்ணி போயிட்டு இருந்துச்சு அந்த ஓடையில். அப்புறம் அதை பார்த்துட்டு அப்படியே மேலே பார்த்தா குரங்கு நிறைய நின்றுட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒருத்தர் குரங்குக்கு பழம் கொடுத்துட்டு இருந்தார். பழம் கொடுத்துட்டு அப்புறம் பழம் கொடுத்துட்டு இருந்தார். அப்புறம் அதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் அப்படியே இந்த கிடா வெட்டுற இடம் இந்த மாதிரி நிறையா அந்த இடத்துல கிடாய் வெட்டினா அங்கே தான் கிடா வெட்டி தோல் உரித்து கறி வெட்டுவாங்க. அந்த இடம் அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது ஒரு குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய் மக்களே.